நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில மகளிர் பாசறையில் ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய அக்கா காளியம்மாள் அவர்கள் இன்னைக்கு ஒரு தரமான சம்பவத்தை செய்ய இருக்காங்க. நாம் தமிழர் கட்சியில காளியம்மாள் இன்னும் இருக்காங்களா அப்படின்னு சொன்னாலே பல பேருக்கு எங்கெங்கேயோ எரிய ஆரம்பிச்சிடும். இருக்காங்கப்பா. இன்னைக்கு வந்து திமுகவும் சரி மற்ற கட்சிகளையும் சரி நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக இருக்கக்கூடிய, ஏன்னா இங்கே அப்படித்தான் இருக்கு. நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக தான் அத்தனை கட்சிகளுமே இருக்கிறது. ஏன்னா தமிழ் தேசிய கொள்கையை ஏற்றுக்கொண்டு நின்றால் இங்கே இருக்கக்கூடிய அத்தனை சித்தாந்தமும் நமக்கு எதிராக தான் இருக்கும். அந்த சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டு இருக்கக்கூடியவர்கள் நமக்கு எதிராக தான் நிற்பார்கள். அப்படி இருக்கும்போது இந்த மற்ற கொள்கை ரீதியாகவும் சரி ஆட்சி ரீதியாகவும் சரி இவங்கெல்லாம் செஞ்சிருக்கக்கூடிய செயல்பாடுகள் என்ன, அந்த அதனுடைய விளைச்சல் என்னவாக வருங்காலத்தில் இருக்கும் அப்படின்ற பற்றிலாம் அம்பலப்படுத்தி மக்கள் மத்தியில் தமிழ் தேசிய கொள்கையை உயர்த்தி பிடிப்பதற்காக இன்றைக்கு ஒரு தரமான சம்பவத்தை அக்கா காளியம்மாள் அவர்கள் செய்ய இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தென்னகத்திற்கு ஒரு மாபெரும் வெற்றி ஒன்று கிடைச்சிருக்குங்க. அதை உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட வந்து நான் பகிர்ந்துக்க விரும்புகிறேன். அதை பற்றி தெளிவாக நம்ம பார்க்கலாம். அதற்காக தான் இந்த பதிவு. உலகத்தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
வட்டமேசை விவாதம் புதிய தலைமுறை சார்பாக இன்றைக்கு வட்டமேசை விவாதம் நடத்துறாங்க. எங்கன்னா கார்த்தி வித்யாலயா பள்ளி, செட்டி மண்டபம் பைபாஸ் ரோடு, கும்பகோணத்தில் நடத்துறாங்க. இன்றைக்கு சரியாக நேரலை புதிய தலைமுறையில் வந்து நேரலை போட ஆரம்பிச்சிருவாங்க. வட்டமேசை விவாதம், அதில் வந்து அக்கா காளியம்மாள் அவர்கள் வந்து பங்கெடுக்கிறாங்க. இதுதான் தரமான சம்பவம். என்ன தம்பி அக்கா காளியம்மாள் அக்கா பேசலான போறாங்க, இது என்ன சம்பவம் இருக்கு அப்படிங்கிறீங்களா? நாம் தமிழர் கட்சிக்காரங்க பேசினா இங்க சம்பவம் தான் ஆகும். நாம் தமிழர் கட்சிக்காரர்களுக்கு முதல்ல வாய்ப்பே கிடைக்காது. நாம் தமிழர் கட்சி வளர்ந்தது வெளிப்படையாக சொல்லணும்னா நம்ம ஊடகத்தை வச்சு தான், அந்த சோசியல் மீடியா வச்சு தான், சமூக ஊடகத்தை மட்டுமே வச்சு தான் நம்ம வந்து வளர்ந்தோம். எந்த ஊடகமுமே, இந்த செய்தி ஊடகங்கள் சொல்றேன் நான், செய்தி ஊடகங்கள் எந்த ஊடகமும் சீமானுங்கிற பேரை கூட உச்சரிக்காது. இப்போ வரைக்கும் பாருங்க, சீமான் பேரை உச்சரிக்க உச்சரிச்சா கூட ஆனால் சீமான் அவர்கள் எந்த கட்சியோட தலைவர்னு சொல்ல மாட்டாங்க. சீமான் அவர்கள் கைது செய்யப்படுவாரா அப்படிங்கிற மாதிரி விவாத பொருள் ஆக்குறது. இந்த மாதிரி பிரச்சனை போயிட்டு இருக்கு, சீமான் கைது செய்யப்படுவாரா அப்படிங்கிறது என்ன கட்சியினுடைய தலைவர்னு சொல்றது கிடையாதுங்க. அப்ப முழுக்க முழுக்க கட்சியுடைய பேர் கூட தெரிஞ்சிடக்கூடாது. சீமானை தவிர்க்க முடியல, சீமானை வந்து வெடிச்சு வராரு, ஆனாலும் அவர் கட்சியுடைய பேரை எப்படியே மறப்போம். அப்ப வந்து ஓட்டு வாக்கு வங்கின்னு இருக்கிற இடத்துல வந்து கட்சி பேரை மறைச்சோம்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு பின்னாடி ஏற்படும்ன்றக்காகவே இந்த திட்டமிட்டு இந்த செய்தி ஊடகங்களாம் முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சி மீது வன்மத்தை கக்கி இந்த மாதிரி மறைக்கக்கூடிய வேலையை செய்வாங்க. அப்படி இருக்கக்கூடிய நிலையில இன்றைக்கு அக்கா காளியம்மாள் அவர்கள் வந்து இந்த வட்டமேசை விவாதத்தை வந்து விவாதத்தில் வந்து பங்கெடுக்கிறாங்க. இன்றைக்கு சரியாக ஏழு மணிக்கு நேரலை போட்டுருவாங்க. இந்த காணொலியை நீங்கள் அதற்கு பிறகாக கூட நீங்கள் பார்த்துட்டு இருக்கலாம். ஒருவேளை ஏழு மணி அந்த அந்த நேரலெல்லாம் பார்த்துட்டு அந்த விவாதத்தை பார்த்துட்டு கூட நீங்கள் பார்க்கலாம். இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பார்க்காத உறவுகளை யாராச்சும் இருந்தீங்கன்னா போய் பாருங்கள். எப்படி இருந்தாலும் அந்த புதிய தலைமுறை யூடியூப் சேனலில் கூட அந்த காணொலியை பதிவு பண்ணியிருப்பாங்க, போய் கட்டாயமாக பாருங்கள். இப்போ என்னன்னா காளியம்மாள் பங்கேற்கக்கூடிய இந்த விவாதங்கிறது எதுக்கு முக்கியத்துவமாக நம்ம பேசுகிறோம் அப்படின்னா, அக்கா காளியம்மாள் அவர்களை எப்படியாவது நாம் தமிழர் கட்சியை விட்டு காலி பண்ணிடணும், சீமான்ட்டு இருந்து அப்புறப்படுத்திடணும் அப்படின்னு ஒரு திட்டமிட்டே ஒரு வேலை செய்யும் அந்த குரூப். எந்த குரூப்பு? திமுக குரூப் வேலை செய்யும். திமுக குரூப் மட்டும் இல்லை, பல குரூப் வேலை செய்யுது. அதில் குறிப்பாக திமுக ஐடி விங்கு நாம் தமிழர் கட்சியிலிருந்து காளியம்மாள் அவர்களை வந்து அப்புறப்படுத்திட்டா அவங்களுக்கு வந்து எதிரி வந்து குறைவாங்கல்ல.
நாம் தமிழர் கட்சியிலிருந்து பெரிய ஒரு ஒரு படைபலமாக இருக்கக்கூடிய ஒரு கட்சியில கருத்தியல் ரீதியாக தாக்கக்கூடியவர்கள் பல பேர் இருக்காங்க. அதில் குறிப்பாக பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா நாம் தமிழர் கட்சியில அக்கா காளியம்மாள் அவர்களை தாண்டி யாரையும் போயிட யார்ட்டையும் போயிட முடியாது. அந்த அளவுக்கு தான் அக்கா காளியம்மாள் அவர்கள் முன்னத்தேராக நின்று கொண்டு இந்த தமிழ் தேசிய களத்தில் தீவிரமாக களமாடுறாங்க. அப்படி இருக்கும்போது அக்கா காளியம்மாள் அவர்கள் நேரடியாக இந்த விவாதத்தில் பங்கெடுக்கிறாங்க. அதில் சிறப்பு மகிழ்ச்சி. எத்தனை இடையூறுகள் வந்தாலும் அத்தனை தகர்த்து விட்டு களத்தில் நிற்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறப்ப நமக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. அதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் என்ன தலைப்பும் பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் பலமுனை போட்டியால் யாருக்கு பலன் அப்படின்ற மாதிரி தான் அந்த தலைப்பில் தான் விவாதமே. பலமுனை போட்டினா எப்படி போகும்? பாஜக கூட்டணி ஒரு பக்கம் போகும், அதிமுக கூட்டணி ஒரு பக்கம் போகும், இங்கிட்டு திமுக கூட்டணி, நாம் தமிழர் கட்சி எப்பவும் போல தனிச்சு நிற்கும், நான்கு நிற்கிறோம். அப்புறம் விஜய் அவர்கள் வராதுன்னு சொல்லி சொல்லியிருக்காப்புல. அப்போ விஜய் வந்து அவர் வந்து எனக்கு தெரிஞ்சு தனிச்சு தான் நிற்க வாய்ப்பு. அவர் யாரோடையாவது கூட்டணி சேர்ந்தாங்கன்னா சேருவதற்கு ஒரே ஒரு வாய்ப்பு இருக்குது நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சி தவிர்த்துட்டு வேற யாரு கூட கூட்டணி சேர்ந்தாலும் அவருக்கு விஜய் அவர்களுக்கு பின்னடைவாக தான் இருக்கும். இன்னொன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல புதிதாக வருகிறார், அவருடைய வாக்கு வங்கி என்னவா இருக்கு அப்படிங்கிறத அவர் நிரூபிச்சு காட்டணுன்றதை வந்து அவர் விரும்புவார். அப்படி இருக்கும்போது பல விஷயங்கள் இருக்கு. விஜய் டாப்பிக்கே நம்ம தொடாம போறது காரணம் அவர் வந்து அரசியலாக செயல்படட்டும், மாநாடு போடட்டும், அரசியலாக கொள்கையாக அவர் என்ன பேசுறாரு என்ன செய்யறாரு அப்படிங்கிற அப்படின்றதெல்லாம் வச்சுட்டு தான் நம்ம அதுக்கப்புறம் நம்ம விஜய் அவர்கள் குறித்தே பேச முடியும். சும்மா வந்து அதை பண்ணிட்டாரு இதை பண்ணிட்டாருன்னு சொல்லி பேச வேண்டிய அவசியம் நமக்கு இல்லைன்னு நினைக்கிறேன். அப்ப இந்த மாதிரி சம்பவம் இருக்கு. இதை பற்றி தெளிவான ஒரு விளக்கத்தை இன்றைக்கு அக்கா காளியம்மாள் அவர்கள் சிறப்பான விவாதமாக இன்றைக்கு முன்னெடுத்து பேசுவார். அனை அனைவரும் வந்து அதை பார்த்து பகிர்ந்து பரப்புங்கள். நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி எந்த அளவுக்கு இருக்குங்கிறதையும் வேரூன்றி ஆணித்தரமாக அக்கா காளியம்மாள் அவர்கள் இன்னைக்கு வந்து சொல்லுவாங்க பாருங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னொன்று சொன்னேன்ல, தென்னகத்துக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு, அது என்ன தெரியுமா? நம்ம ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று, காணொலி ஒன்று பதிவு பண்ணியிருந்தாங்க. அந்த பதிவில் அந்த காணொலியில் வந்து என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, சத்தியம் டிவியில் வேலை செய்த முக்தார் தனியாக யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு காந்தராஜ் என்று சொல்லக்கூடிய ஒரு நபரை கூப்பிட்டு உட்கார வச்சு பெண்கள் குறித்தும் திரைத்துறையில் இருக்கக்கூடிய பெண்கள் குறித்தும் மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய பெண்கள் குறித்தும் ரொம்ப அவதூறான கொச்சையான வார்த்தைகளை போட்டு பேசி விவாதமாக அதை வந்து எடுத்து பதிவு பண்ணியிருக்காங்க. பத்து லட்சம் பேருக்கு அந்த வீடியோ வந்து பார்த்துருக்காங்க. இதை பார்த்துக்கிட்டு என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க, மகளிர் ஆணையம்லாம் என்ன பண்ணுறீங்க, அது மட்டும் இல்லாமல் அந்த நடிகர் சங்கம் என்ன பண்ணுது அப்படின்ற மாதிரிலாம் கேள்விகள் எழுப்பியிருந்தோம். நேற்றுக்கு முன்தினம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி போட்டிருந்தோம். இதை பெருமளவில் யாரும் கண்டுக்கல அப்படின்னு தான் நம்ம நினச்சோம். ஒரு பெருசாக நமக்கு பெருசாக வியூஸ்லாம் போல. ஆனாலும் நேற்று ஒரு இரவு நேற்று இரவு வந்து ஒரு செய்தி வெளியாகுது. என்ன செய்தினா, டாக்டர் காந்தராஜ் மீது நடிகர் சங்கம் புகார் அப்படிங்கிற ஒரு செய்தி. என்ன நடிகர் சங்கம் புகாரா? என்ன பார்த்தா, நடிகைகளை பற்றி அவதூறாக பேசியதாக டாக்டர் காந்தராஜ் மீது நடிகர் சங்கத்தினுடைய விசாகா கமிட்டி தலைவர் ரோஹிணி ஆன்லைன் மூலமாக புகார் தெரிவிச்சிருக்காங்கன்னு சொல்லி ஒரு செய்தி வருது. இந்த செய்தியை பார்க்கும்போது உண்மையிலே மகிழ்ச்சிங்க. பெரிய பெரிய நடிகை நடிகைகள்லாம் இருக்காங்க. அவங்க சும்மா ஒரு அவங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறதுலாம் ரெண்டாவதாக இருந்தால் கூட ஒரு ட்வீட் போட்டாலே அது பேசப்பட பொருளாக மாறிடும். ஆனால் அவங்க செய்யலை. அப்போ நம்ம அந்த அந்த வீடியோல நம்ம கேட்டிருந்தோம், இந்த மாதிரி திரைத்துறையில் இருக்கக்கூடிய பெண்கள் பற்றி இப்படி பேசுறாரு, யாருமே முன்னாடி வந்து இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி சொல்றாருன்னு சொல்லி யாரும் புகார் தெரிவிக்க மாட்டீங்களே, அப்போ உண்மையிலேயே அப்படித்தானான்ற மாதிரி தானே மக்கள் மத்தியில் போய் நிற்கும். இதுக்கு யாரும் எதிர்ப்பு கொடுக்கலட்டா அப்படி அவர் சொல்ற சரின்ற மாதிரி போயிரும்ல. பத்து லட்சம் பேர் பார்த்துருக்காங்க, என்ன பண்றீங்கன்னு கேட்டிருந்தோம். அந்த அந்த அவர் முக்தார் போட்ட காணொலி கிட்டத்தட்ட அதுவே ஒரு நாலஞ்சு நாளாச்சு, அது வரைக்கும் யாரும் பேசல. ஆனால் நம்ம போட்ட காணொலி பிறகாக தான் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. உடனே என்ன ஏன் வீடியோ பார்த்துட்டு தான் வந்து இப்படி செஞ்சாங்க அப்படின்னு நான் சொல்ல வரல, ஒருவேளை பார்த்துருக்கலாங்கிறத நான் சொல்றேன். உடனே தென்னகத்துக்கு கிடைச்ச வெற்றின்னு சொன்னியப்பான்னு இந்த விடயத்தை நம்ம தான் பேசியிருந்தோம், வேற எவனும் பேசல. இது மட்டும் இல்லாமல் நடிகை ரோஹிணி அவர்கள் நேரடியாகவும் காவல்துறையிட்ட போயிட்டு புகார் கொடுத்துருக்காங்க. நான் என்ன சொல்றேன், இவ்வளவு கொச்சையாக தரம் தாழ்ந்து பேசிய இந்த காந்தராஜ் மீது நடவடிக்கை பாயுமா? அந்த காந்தராஜை பேட்டி எடுத்த முக்தார் மீது நடவடிக்கை பாயுமா? புகார் கொடுத்துட்டாங்க, எடுப்பீங்களா? சவுக்கு சங்கர் என்ன பேசினாரு? இதானே பேசினாரு. பெண் காவலர்கள் குறித்து பேசினாரு. இவங்க பெண் நடிகைகள் குறித்தும் மரு மருத்துவ பெண்கள் குறித்தும் இந்த மாதிரி பேசுறாங்க. அப்ப ரெண்டுக்கு என்ன வேறுபாடுகள் இருக்கு? பெண்கள் தானே. அதுல ஒரு விஷயத்த சொல்றாரு பாருங்க, சினிமா துறையில் இருக்கக்கூடிய நடிகைகள், எடிட்ரு, கேமராமேனு, அங்க இருக்கக்கூடிய எல்லாருக்கும் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தான் அவங்க வாய் வாய்ப்புகளை வாங்குறாங்க, பண்ணி தான் போக வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லி முன்னால இறந்து போன நடிகையிலிருந்து இப்ப இருக்கக்கூடிய நடிகைகள் வரைக்கும் கோர்த்து பட்டியல் பட்டியல் மாதிரி வெளியிடுறாராம் இவரு. தலைப்பை தான் போட்டிருக்காங்க, பட்டியலை வெளியிட்ட அந்த மாதிரி ஆபாசமான அட்ஜஸ்ட்மெண்ட் செஞ்ச பெண்களுடைய பட்டியலை, நடிகைகளுடைய பட்டியலை வெளியிட்ட காந்தராஜ் சொல்லி தான் அந்த தலைப்பே இருக்கு. அப்ப இந்த மாதிரி கொச்சையாக அருவருக்கத்தக்க வகையில பேசிய காந்தராஜ் மீது என்ன நடவடிக்கை? அந்த பேட்டி எடுத்த முக்தார் மீது என்ன நடவடிக்கை? ஏன் எடுக்க மாட்டீங்க? இந்த புகார் கொடுத்துட்டாங்கல்ல, மற்ற நடிகைகள்லாம் என்ன பண்றீங்கன்னு தெரியல. ரோஹிணி அவர்கள் மட்டும் தான் ரோச சூடு சொரணம்லாம் இருக்குமா? உங்களெல்லாம் இருக்காதா? அப்ப அவங்க மட்டும் தான் சரியா? ஒரு கேள்வி வருமா வராதா? ரோஹிணி அவர்களை இந்த இடத்துல வாழ்த்துறோம். உண்மையிலேயே வந்து நீங்க முன்னெடுத்து புகார் கொடுத்ததை வந்து இங்க யாரும் செய்தியா பெருசா மாத்தல பாருங்க. சில ஊடகங்கள் மட்டும் தான் போட்டிருக்கு, பெருசா செய்தியா மாத்தல, விவாத பொருளாகல. எவனா ஒருத்தன் வந்து டைவர்ஸ் பண்ணிட்டாங்கன்னா உடனே அதை எடுத்து அது எதுக்கு அவங்க வந்து திருமணத்துலேருந்து எதுக்கு விலகினான்னு தெரியுமா? திருமண உறவுலேருந்து எதுக்கு விலகினான்னு தெரியுமா? அவங்க அவங்க அவங்களோட தொடர்பு இருக்கு, இவங்க இவங்களோட தொடர்பு இருக்கு, இதெல்லாம் வாய்க்கிலே பேசுங்கடா, இதை பேசுங்க. இந்த மாதிரி ஒரு நபர் பேசியிருக்கானே இதை பத்தி பேசுங்க. பேச மாட்டாங்க. எதுக்கு இவங்க இது ஊடகம் நடத்துறாங்களா இல்லை வேற எதாவது நடத்துறாங்களான்னு தெரியல. அப்படிதான் இங்கே சொல்ல முடியுது. ஆர் எஸ் பாரதி சொன்னதான் இங்கே நம்ம குறிப்பிட்டு பேச வருது.